என்ன ராகம்?
ராகம் நீலாம்பரி. ராகம் நீலாம்பரி. கண்ட திரிபுட்டை தாளம்.
கண்ட
கண்ட திரிபுட்டை தாளம்.
திரிபுட்டை.
திரிபுட்டை தாளம்.
ம்.
இது ஒரு வக்ர ராகம். இதற்கு தைவதம் வராது. இந்த ராகத்தில் தைவதம் நிஷாதம் இரண்டும் பேசாது, இரண்டும் இல்லாத ராகம். இது ஒரு வக்ர ராகம். இது இவ்ராகம் தாலாட்டிற்கு ஆண்டவனை இரவில் பள்ளி அறையில் தூங்க செய்யும்போது பாடக்கூடிய ராகம். இப்பொழுது இப்பாடலை அவர்கள் காம்போதி ராகத்தில் போட்டிருக்கிறார்கள். ஆனால் நான் அதை நீலாம்பரி ராகத்தில் அமைக்கலாம் என்று எண்ணி நீலாம்பரி ராகத்தில் பாடலை பாடப்போகிறேன். வணக்கம். YAANAIKKUM ADI SARUKKUM தெரியாத, YAANAIKKUM ADI சறுக்கும் தெரியாத உலகாளும் சிவனார்க்கு என் நிலைமை புரியாத, YAANAIKKUM ADI சறுக்கும் தெரியாத உலகாளும் சிவனார்க்கு என் நிலைமை புரியாத, YAANAIKKUM ADI சறுக்கும் தெரியாத உலகாளும் சிவனார்க்கு நிலைமை புரியாத, YAANAIKKUM ADI சறுக்கும் தெரியாத. வரம் கொடுக்கும் போததன்னை என்ன வேண்டும், வரம் கொடுக்கும் போததனை என்ன வேண்டும்? வரம் கொடுக்கும் போததனை என்ன வேண்டும்? தரம் பிடித்து அடியவரை ஏற்க வேண்டும். வரம் கொடுக்கும் போததனை என்ன வேண்டும்? தரம் பிரித்து அடியவரை ஏற்க வேண்டும். யானைக்கும் அடி சறுக்கும் தெரியாத உல ஆளும் சிவனார்க்கு இந்நிலைமை புரியாத. யானைக்கும் அடி சறுக்கும் தெரியாத. அடிமடியில் கை வைத்தது போலகுமா? அடிமடியில் கை வைத்தது போலகுமா? அவன் விதித்த விதி அவன் விதியை தான் மாற்றுமா? அடிமடியில் கை வைத்தது போலகுமா? அவன் விதித்த விதி அவன் விதியை தான் மாற்றுமா? வரம் கொடுத்தவனே நரனிங்கு துரத்தலாகுமா? வரம் கொடுத்தவனே நரனிங்கு துரத்தலாகுமா? சிரம் பிழைத்திடவே சிவனிங்கு ஓடலாகுமா? வரம் கொடுத்தவனை நரனிங்கு துரத்தலாகுமா? சிரம் பிழைத்திடவே சிவனிங்கு ஓடலாகுமா? ஆடும் போலே ஆட்டமிங்கு முடிவாகுமா? ஆடும் போலே ஆட்டமிங்கு முடிவாகுமா? ஆடும் போலே ஆட்டமிங்கு முடிவாகுமா? ஓடும் சிவன் உரி பிழைக்கும் நிலை கூடுமா? ஆடும் போலே ஆட்டமிங்கு முடிவாகுமா? ஓடும் சிவன் உயிர் பிழைக்கும் நிலை கூடுமா?
யானைக்கும் அடி சறுக்கும் தெரியாத உல ஆளும் சிவனார்க்கு இந்நிலைமை புரியாத யானைக்கும் அடி சறுக்கும் தெரியாத. ஆ, ஆ.